கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்ப நம்ம புனிதமிக்க muharram மாதத்துல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான அமல்களை வந்து பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாதத்தை நம்ம அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். இன்னும் அல்லாஹ் வந்து இந்த மாதத்துல நம்ம நல்ல அமல்கள் செய்வதை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். நம்ம குடும்பத்துக்காக நம்ம எவ்வளவோ நல்ல விஷயங்களை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கோம். அப்போ குடும்பத்தோடு நாம் என்ன பண்ணணும், இந்த நாட்களை எல்லாம் வந்து நம்ம சிறப்பிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதே muharram மாதத்துக்கு பாத்தீங்கன்னா மூன்று விஷயத்தை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய மாதம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து குர்ஆன்ல அல்லாஹு புனிதமாக்கப்பட்ட மாதம்னு சொல்லியிருக்கான். இன்னும் சொல்ல போனா இந்த மாதத்தை நம்ம விட்டுட்டோம்னா இன்னி ஆறு மாசத்துக்கு புனிதமான மாதமே நமக்கு கிடைக்காது. அவ்வளவுதான். இந்த மாசத்தோட முடியக்கூடிய இந்த சிறப்புங்கிறது அடுத்து ரஜபு மாசம் தான் நமக்கு கிடைக்கும். அதனால இப்படி புனிதமாக்கப்பட்ட அல்லாஹுடைய சிறப்பு மிகுந்த மாதத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு ஐந்து அமல்கள் இருக்குது. அதை நீங்கள் அனைவருமே செய்துவாங்க. நிச்சயமாக அல்லாஹு சிறப்பித்த மாதத்தை நாம சிறப்பித்த அமல் செய்தோம்னா மீதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய சோதனைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி அல்லாஹுக்கு நெருங்கிய அடியார்களாக நம்ம மாறுவோம். இது நமக்கு அல்லாஹிடத்துல இருந்து கிடைச்ச பெரிய சான்ஸ்ன்னு நம்ம எடுத்துட்டு இந்த வாய்ப்பை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பயன்படுத்திவாங்க. இனி நம்ம ரமலான்லாம் அடையிறதுக்குள்ள ரொம்ப நாள் ஆயிரும். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் மறக்காம நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு அமல்களை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா நம்ம நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு தினமும் வரும். நோட்டிபிகேஷன் பெல்லையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கூட இது காமிச்சு அவர்களும் இந்த நாட்கள்ல அமல்கள் செய்வதற்கு நீங்க ஒரு காரணமாக அமையலாம். முதல் விஷயமே, இந்த மாதிரியான சிறப்பு மிக்க மாதத்தில எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியதும் சரி, அல்லாஹ் நம்மளிடத்துல எதிர்பார்க்கறதும் வந்து அத்தௌபா. அத்தௌபா ருஜூஹு இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் நம்ம திரும்பி வருவது. அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் வருந்தி நம்ம அல்லாஹ்விடத்துல திரும்பணும். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அஃபலா யதூபூன இலல்லா, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி வரமாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்ம பாவம் செஞ்சுட்டு இருக்கோம், நீ பாவம் செய்யறியா போயிருன்னு அல்லாஹ் சொல்ல, நீங்க என் பக்கம் திரும்பி வரமாட்டீங்களான்னு தான் அல்லாஹ் கேட்கிறான். ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டோம், அல்லாஹுடைய மன்னிப்பு எல்லாம் கிடைக்காது, நம்மளுடைய சூழ்நிலையே அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைப்போம். அல்லாஹ் சொல்றான், லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, என்னுடைய அருள் மீது நீங்க நம்பிக்கை இழந்து விடாதீங்க, நீங்க எவ்வளவு வேணா பாவம் செஞ்சிருக்கலாம், நான் உங்களை மன்னிக்கிறேன்னு நல்லா சொல்றான். நம்ம வந்து தொடர்ந்து ஹராமான விஷயங்கள்லயே ஈடுபட்டிருக்கலாம், ஹராமான சம்பாதனை வாங்கியிருக்கலாம், ஹராமானதை பேசியிருக்கலாம், ஹராமான ஹராமானதை பார்த்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் தப்பாவே பண்ணிட்டு இருக்கலாம், தொழுகை கூட நம்ம வந்து ஒழுங்கா தொழுகாம இருக்கலாம், எந்த கடமையும் நிறைவேற்றாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனா அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், இப்ப கூட என் பக்கம் நீங்க திரும்பி வர மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அல்லாஹ் கேட்கிறான். அதனால நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். உங்களுடைய தவறை விட அவனுடைய அருள் மிக்க மேலானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே நமக்கு சொல்றான். அதுலயும் சைத்தான் சொல்லுவான், நீ ஷிர்கான காரியத்தையே செஞ்சுட்ட, அல்லாஹுக்கு இணையை கூட வச்சுட்ட ஒரு இடத்துல, அதனால நீ என்ன பண்ண, மன்னிப்பு கேட்டு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவான். நீங்க அல்லாஹ்விற்கு இணையே வைத்திருந்தாலும் கூட மரணிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறவங்க அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆறாங்க. எத்தனையோ பேர் மாற்று சமுதாயத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்காங்க. ஆனா இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் அதனுடைய அருமை தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் யார் ஒருவர் பாவத்தை வந்து வருந்தி, அதுலயும் யார் ஒருவர் தௌபா செய்யறாங்களோ, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து அதுக்கு பகரமாக நன்மையை எழுதி அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகிறான். அதே மாதிரி அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ, வீடு, சாப்பாடு, துணிமணி, வேலை எல்லாமே அல்லாஹுவே வந்து பொறுப்பேற்று காணாத புறத்துல இருந்து தருகிறான். காணாத புறம் அப்படிங்கிறது பார்த்தா நம்மளுடைய முயற்சியில கூட அது வராது. அப்ப சொல்லுங்க, இந்த மாசத்துல நீங்க எத்தனையோ அமல்கள் நம்ம செய்யறோம், ஆனா பாவம் மன்னிப்பு ஒன்றே போதும் நமக்கு அனைத்து நல்லதையும் நம்ம வாழ்க்கையில பெற்று தருவதற்குனா அதை தான் நம்ம அதிகமா செய்யணும். ஆனா நம்ம அதை விட்டுட்டு என்ன பண்றோம், நம்மளுடைய இந்த தேவை நிறைவேறக்க எந்த துவா ஓதலாம், எந்த திக்ரு ஓதலாம் நம்ம தேடி தேடி போறோம். ஆனா இதெல்லாம் தான் எளிமையான வழியாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நீங்க அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. நம்ம தொழுகிறோம் தான் பேரு, திருப்தியா நம்ம செய்யறதே இல்லை, எல்லாமே பாவங்களாக தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாத்துலயுமே பாவத்தை கலந்துகிட்டு இருக்கோம். அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டா நம்மளுடைய தொழுகை எல்லாமே வந்து என்ன ஆயிரும், நன்மை மிகுந்த தொழுகையாக மாறிடும். அதனால் நீங்க வந்து இபாதத்துல செய்யக்கூடிய குறைகளையும் வாழ்க்கையில செய்யக்கூடிய குறைகளையும் சொல்லி சொல்லி அல்லாஹ்விடத்துல இந்த மாதம் முழுவதும் நீங்க கேட்டுக்கொண்டே இருங்க. நான் தெரியாம இந்த விஷயத்த நான் பண்ணிட்டேன், என் சூழ்நிலை காரணமாக இப்படி பண்ணிட்டேன், இதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு, இனிமேல் அது பக்கம் நான் போக மாட்டேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வந்து நீங்க வந்து உரிமையோட அதிக அதிகமாக இந்த muharram மாதம் முழுவதுமே மன்னிப்பு கேட்டுவாங்க. அடுத்து அடுத்து இரண்டாவது விஷயம் என்னன்னா, அல்லாஹ் இந்த நாள்ல நம்மளிடத்துல அதிகமாக எதிர்பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கும் ஒரு காஃபிற்கும் உள்ள வித்தியாசமே என்னவா இருக்கு, தொழுகையாக மட்டும்தான் இருக்கு. அந்த தொழுகை மட்டும் இல்லாட்டினா அந்த தொழுகையை நம்ம வீணாக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து காஃபிற்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனால தொழுகையை தான் இந்த நாள்லையும் நம்ம வந்து தொழுகையை தான் வந்து பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். அதுலயும் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையை பாழாக்குபவனை பத்தி சொல்றாங்க. தொழுகையை பாழாக்குபவன்னா தொழுகாதவன் கிடையாது, தொழுது அந்த தொழுகையை இருக்கக்கூடிய நன்மையை பெற்றுக்கொள்ளாதவர்கள். அதாவது ஒழுங்காக ஒழு செய்ய மாட்டாங்க, ஒழுங்காக தொழுக மாட்டாங்க, உலக நினைப்போடையே தொழுகையை நடத்துவாங்க, வேக வேகமாக தொழுவாங்க, அதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உணர்ந்து கூட தொழுவ மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து யார் குறையோடு தொழுகிறாங்களோ அதுதான் தொழுகையை பாழாக்குறதுன்னு அர்த்தம். அதே தொழுகாம விடுறவங்கள அவங்கள நம்ம லிஸ்ட்லயே சேர்த்த முடியாது. அதுதான் சொல்லிட்டாங்க, தொழுகையை விடுபவன் காஃபீரை போன்றவன். அதனால அவங்கள பத்தி பேசுறதுல அஞ்சு நேரம் தொழுது அதுல குறைய வைக்கிறமே அதுவே வந்து தொழுகையை பாழாக்குறதுன்னு அர்த்தம். அவர்களுக்கு கையா அப்படின்னு சொல்லக்கூடிய நரகம் காத்திருக்குன்னு சொல்றாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாத்தணும். அஞ்சு நேரம் தொழுது அதுல இருக்கக்கூடிய குறைகளுக்கே நரகத்துக்கு போகணும்னா தொழுகாதவங்கள நம்ம யோசிக்கிறதுக்கே இல்லை. முதல்ல ஆண்கள் ஜமாத்தோட ஐந்து வேளை தொழுகை வந்து நிறைவேற்றணும். பெண்கள் வந்து வீட்டுல என்ன பண்ணணும், உரிய நேரத்துக்கு தொழுகணும். அசுருடைய தொழுகையை மக்ரிப் வரவரையும் விட்டுட்டு தொழுகிறது அந்த மாதிரிலாம் தொழுகக்கூடாது. அல்லாஹ் அழைப்பு கொடுக்குறான் தொழுகை மூலமாக, என்ன வந்து வணங்குங்கன்ட்டு. அப்ப நம்ம அல்லாஹ் நம்மளை வணங்குங்கன்னு கூப்பிடும் போது எல்லா உலக வேலையும் பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போனா அது மரியாதையா இருக்குமா? நம்மள்ட்டயே யாராவது கூப்பிட்டுன்னு வந்தாதான் நமக்கு பிடிக்கும். குழந்தைகளா இருந்தா கூட நான் கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, நீ எப்ப வர அப்படின்னு நம்ம கோச்சுப்போம். இரு, நீ கேட்டதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், நான் கூப்பிட்டப்ப நீ வரலைல அப்புறமா நானும் தரேன்னு சொல்லிட்டு நம்ம பொறுக்க வைப்போம் அந்த குழந்தைகளை கூட. அதே மாதிரி நம்ம அல்லாஹ் வந்து தொழுகையுடைய ஐந்து நேர அழைப்பும் கொடுக்கும் போது நம்ம தொழுகைக்கு போகாம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு போனா அல்லாஹும் நம்மளை என்ன பண்ணிடுவான், அப்ப நீ என்கிட்ட எதிர்பார்க்கறியா தேவைக்கு, அப்ப அந்த தேவையப்ப நானும் உங்ககிட்ட என்ன பண்ண மாட்டேன், சீக்கிரமா கொடுக்க மாட்டேன், உன்னை காக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை காக்க வைப்பான். நீங்க தொழுகைக்கு சீக்கிரமா பதில் சொன்னீங்கன்னா உங்களுடைய அழைப்புக்கு அல்லாஹ் சீக்கிரமா பதில் சொல்லுவான். அதனால உங்க துவா கபூலாகல, எனக்கு வருமானம் வரல, வருமானம் பெருக மாட்டேங்குது, சொந்த வீடு வாங்க மாட்டேங்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னுடைய கடன் அடைய மாட்டேங்குதுன்னு நம்ம கவலைப்படுற மாதிரி இருந்தா தொழுகையை சரிப்படுத்துங்க. அந்த தொழுகை என்ன பண்ணிடும், உங்களுக்கு எல்லாவற்றையுமே கொண்டு வந்து தந்துடும். அதனாலதான் நம்ம இதுல சொல்லக்கூடிய அஞ்சு விஷயமே நம்மளுடைய குடும்பத்துக்கே ஆன நல்லதாக இருக்கு, குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே செய்ய வேண்டிய விஷயமா இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல சுன்னத் தொழுகை, ஃபர்ல் தொழுகை, நஃபில் தொழுகைன்னு சொல்லிட்டு தஹஜ்ஜத்துடைய தொழுகை, காலையில லுஹா தொழுகை சொல்லிட்டு நீங்க எல்லா தொழுகையுமே தொழுவுங்க. எல்லாமே வந்து சிறப்பானது. எல்லா நாள்லயுமே தொழுகலாம், இந்த நாள்ல அதிக நன்மை கிடைக்கும். ஆனா ரொம்ப முக்கியம், இந்த நாள்ல ஃபஜ்ரை கூட வந்து நம்ம காலையில எந்திரிச்சு தொழுகலைன்னு வச்சுக்கோங்க, வேற எதையுமே சொல்றதுக்கு இல்லை, அதுதான் அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தை உங்களால ஃபஜ்ர் நேரத்துல தொழுக முடியாதுன்னா நீங்க எத்தனை தொழுகை தொழுதாலும் சரி அதெல்லாமே குறைவாகத்தான் இருக்கும். ஃபர்ல மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, அந்தந்த நேரத்துல தொழுதுருங்க. அடுத்து மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து என்ன சொன்னாங்க, நீங்க ஜிஹாத் செய்வதை விடவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்ன தெரியுங்களா, திக்ரு செய்வதுன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய பாதையில போர் செய்யறவருக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்துங்கிறது வேற எதுக்குமே கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனா அதை விட சிறந்தது திக்ரு செய்வதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அதுலதான் நம்ம பார்த்தோம், துல்ஹஜ் மாதத்துல கூட அல்லாஹ் என்ன சொல்லியிருப்பான், கடந்த மாதத்துல அல்லாஹிற்கு போர் செய்வதை விடவும் துல்ஹஜ் மாதத்துல செய்யக்கூடிய நல்லமல்கள் தான் சிறந்ததுன்னு சொல்லியிருப்பான். அந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் வந்து நல்லமல்களை விரும்புகிறான், தன்னை திக்ரு செய்வதை விரும்புகிறான். திக்ருனா அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய எல்லா விஷயமுமே திக்ரு தான். நீங்க வந்து சுபஹானல்லாஹ் திக்ரு ஓதலாம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹிர், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அதே மாதிரி ஹஸ்பி அல்லாஹ் ஓதலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன திக்கரெல்லாம் தெரியுமோ அத்தனை திக்ரும் நீங்க ஓதலாம். இல்ல எனக்கு திக்ரு வந்து ஒரு கலெக்ஷனா கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல அறிவித்து கொடுத்த திக்ரிகள், அதுல இருக்கக்கூடிய முக்கியமான சூறாக்கள், அதுல இருக்கக்கூடிய முக்கியமான துவாக்கள்னு சொல்லி அனைத்தையும் சேர்த்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ செஞ்சு அந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்பான திக்ரு மஜ்லிஸ்ன்னு சொல்லிட்டு வெறும் இருபது நிமிஷம் தான், ஆனா அந்த ஒரு வீடியோலயே எல்லாத்தையுமே நம்ம ஓதி போட்டிருக்கோம். நீங்க போங்க, டெய்லி ஒரு தடவை அதை ஓதி பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இன்ஷா அல்லாஹ் லிங்க் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அதே நேரத்துல நீங்க வேலை செய்யக்கூடிய நேரத்துல கூட இந்த நாள்ல திக்ரு செஞ்சுட்டே இருங்க. அதுலயும் ரொம்ப முக்கியமாக உட்காடுறீங்களா, பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையிலையும் உட்காரும் போது, எந்திரிக்கும் போது, கும்மியும் போதுன்னு சொல்லிட்டு எல்லா நேரத்துலயும் அல்லாஹ் நினைவு கூறுங்க. அதுதான் சிறந்த திக்ரா இருக்கு. ஒரு நேரம் உட்கார்ந்து நூறு தடவை நம்ம ஓதுறதை விடவும் ஒவ்வொரு வேலைகள் செய்யும் போது அல்லாஹுவை நினைவுபடுத்துறோம் பாருங்க, அதுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாக நம்ம மாறணும். அதுதான் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே வாழக்கூடிய அடியார்களுக்கு அழகாக இருக்கும். அதை நீங்க செய்யுங்க. அல்லாஹ்வை நினைத்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹும் அவர்களை நினைத்து தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால நீங்க திக்ரு அதிகமா செய்யுங்க. உங்க கவலைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்க குடும்பமே நிம்மதியா சந்தோஷமா செழிப்பா இருக்கும். அடுத்து நான்காவது விஷயம் என்ன தெரியுங்க, இந்த நாள்ல நோன்பு அதிகமாக வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்காங்க. புனிதமாக்கப்பட்ட மாதம், புனிதமாக்கப்பட்ட நாட்கள், அதுலயும் இந்த முதல் பத்து நாட்கள், இதுல எல்லாம் நீங்க நோன்பு வைக்கலாம். நீங்க இன்னும் வந்து ரமலானுடைய நோன்பு வைக்காம இருந்தா நீங்க ரமலானுடைய நோன்பையாவது இந்த மாசத்துல நீங்க வந்து கலா செய்து வைத்துக்கோங்க. எப்பயுமே ஒரு நோன்புக்கு ஒரு நியத் தான். அதனால நான் வந்து ஃபர்லுடைய நோன்பையும் கலா செய்றேன், நஃபுல் நோன்பையும் வைக்கிறேன் அப்படிலாம் நீங்க வைக்காதீங்க. அதே நேரத்துல வந்து இந்த நாட்கள்ல நன்மையான காரியங்களை நம்ம செஞ்சதுக்கான பலனையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுல மிக முக்கியமாக ஆசுரா நோன்பை வந்து வைத்திருங்க. பிறை ஒன்பது பிறை பத்துல வைங்க. அது உங்களுக்கு செவ்வாய் புதன்கிழமைல வரும் இந்தியாவுடைய பிறை கணக்கின்படி. அடுத்து ஐந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, துவாக்களை அதிகமாக இந்த நாட்கள்ல நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. சிறப்பான நாட்கள்லையாவது அல்லாஹ்விடத்துல நம்ம இன்னும் அதிகமாக துவா செய்து கொள்ளணும். நம்ம தொழுகிறோம், ஆனா நேரம் இல்லைன்னு எந்திரிச்சு போயிடுறோம். அந்த மாதிரி நீங்க செய்யாதீங்க. கடைசிக்கு ஏதாவது ஒண்ணு சின்ன சின்ன துவாக்களையாவது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த துவாக்களை என்ன பண்ணுங்க, தொழுது முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஒரு மூணு தடவை ஓதிட்டு எந்திரிச்சு போங்க. நேரம் இல்லாட்டினா கூட அந்த துவால இருக்கக்கூடிய சிறப்பை கொண்டே உங்களுடைய தேவைகளும் நிறைவேறும். அதே நேரத்துல இந்த நாட்கள்ல அல்லாஹ்விடத்துல கையேந்துறதுனால அல்லாஹ் வந்து சிறப்பான நாட்களை என்ன பண்ண மாட்டான், நம்மள்ட்ட இல்லைன்னு சொல்லி நம்மளை அனுப்ப மாட்டான். அதனால அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நாட்கள்ல துவா கேட்கறதுக்கு சோம்பேறி ஆயிடாதீங்க. நம்ம அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தினமும் ஒரு சிறப்பான துவா, நீங்க ஓதக்கூடிய எந்த துவாவும் கிடையாது, அது வேற சில சிறப்பான துவாக்கள் இருக்கு. அந்த துவாக்கள்ல தினமும் ஒரு துவாவை எடுத்து தொடர்ந்து ஓதி நம்ம ஒரு வீடியோவா போட்டுட்டு வரோம். தினமும் ஒரு துவா அப்படிங்கக்கூடிய muharram மாதத்தில் தினமும் ஒரு துவா அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புல போட்டுட்டு இருக்கோம். நேத்து கூட அந்த மாதிரி நம்ம ரெண்டு துவா போட்டிருந்தோம். இன்னைக்கு அதை கூட நம்ம வந்து போஸ்ட்ல வைப்போம். அதனால நீங்க அதையும் வந்து ஓதி பாருங்க. அப்ப இந்த அஞ்சு விஷயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே செய்யுங்க. முதல்ல தௌபா கேட்கறது, தொழுகிறது, திக்ரு செய்வது, அதுக்கப்புறம் வந்து துவா செய்வது, நோன்பு வைப்பது. இது ஐந்தையுமே நீங்க அதிகப்படுத்துங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதுல பலன் இருக்கு. நம்ம குடும்பமே நிம்மதியா இருக்கும். நான் நல்ல இபாதத் செய்வேன், என் வீட்டுல இருக்க மத்தவங்க செய்யாட்டினா பரவாயில்ல தானே அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நாம நல்லா இருந்தா போதுமா? நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும்னா எல்லாருக்குமே அல்லாஹ் கடமையாக்கி இருக்க விஷயத்தை எல்லாருமே செஞ்சுதான் ஆகணும். எல்லாருமே சிறப்பிக்க வேண்டிய விஷயத்தை எல்லாரும் சிறப்பித்துதான் ஆகணும். குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு அறுபது வயசு ஆள் இருப்பாங்க, அவங்க பெரியவங்களா இருப்பாங்க, மணிக்கணக்கா இபாதத் செய்வாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய மத்த எல்லாரும் உட்காந்து டிவியை பாக்குறது, பொழுதுபோக்கான நேரத்துல கழிக்கிறதுனா அந்த குடும்பத்துல எப்படி பரக்கத்து இருக்கும்? அது வந்து நியாயமா இருக்குமா? அது நியாயமா இருக்காது. எல்லாரும் அமல் செய்ய வேண்டிய நாட்கள். அதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்கள் இருக்குல்ல, இந்த muharram மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களாமா மக்கால இருந்து மதீனாவுக்கு. அதனுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா வெறும் பத்து நிமிஷம் தான். ஆனா அந்த பத்து நிமிஷம் வரலாறை இந்த மாதத்தை நினைவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஹிஜ்ரி ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல இருந்து கணக்கிடப்பட்டிருக்கு. அதனால muharram மாதத்துல ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய வரலாறுன்னு ஒண்ணு இருந்தா அது அவர்களுடைய ஹிஜ்ரத்துடைய வரலாறு தான். வெறும் பத்து நிமிஷம் தான். நீங்க விருப்பப்பட்டா நம்ம போடலாம். எல்லா வருடமும் நம்ம போடுறோம். ஆனா எதையாவது வந்து ஓத சொன்னா மட்டும்தான் பாக்குறாங்க.
அதெல்லாம் வந்து கண்ணிலேயே தண்ணி வர அளவுக்கு இருக்கக்கூடிய தியாக வரலாறுகள். அதையெல்லாம் போட்டா யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க விருப்பப்பட்டா நம்ம வந்து அதை பதிவிடலாம். கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அமல்களை எல்லாத்தையும் நீங்க செய்து வாங்க.